வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, மதுரை to ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின், பேசஞ்சர் ட்ரெயின் நிறையா எக்ஸ்பிரஸ் ஓடுது. ஆனால் பேசஞ்சர் ட்ரெயினோட டைமிங் நிறையா கேட்டிருக்காங்க நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ். அவங்களுக்காக காலையில் 6:45க்கு மதுரையிலேருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் கிளம்புது. அந்த ட்ரெயினை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். 56723 56723 மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர். இது வந்து மதுரையில் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. மதுரை ஜங்ஷனில் வந்து 6:45க்கு, காலையில் 6:45க்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அடுத்து மதுரை ஈஸ்ட் 6:51க்கு கிளம்புது. மதுரை ஈஸ்ட்டு மதுரை 50க்கு வந்து 51 கிளம்புது. அடுத்து வந்து சிலைமான் 6:59க்கு வந்து 7 மணிக்கு கிளம்புது. அடுத்து திருப்புவனம் 7:07க்கு வந்து 7:08 கிளம்புது. அடுத்து திருப்பாச்சேத்தி 7:17க்கு வந்து 7:18க்கு கிளம்புது. அடுத்து ராஜகம்பீரம் 7:25க்கு வந்து 7:26 கிளம்புது. அடுத்து மானாமதுரை 7:35க்கு வந்து 7:40 கிளம்புது. இது மானாமதுரை ஜங்ஷன். அடுத்து சூடியூர் வந்து 7:50க்கு வருது. சூடியூருக்கு 7:51 கிளம்புது. அடுத்து பரமக்குடி 8:04க்கு வந்து 8:05 கிளம்புது. அடுத்து சத்திரக்குடி 8:19க்கு வந்து 8:20 கிளம்புது. அடுத்து வந்து சத்திரக்குடிக்கு அடுத்து ராமநாதபுரம் 8:34க்கு வந்து 8:35 கிளம்புது. அடுத்து வாலாந்தரவல் 8:44க்கு வந்து 8:45 கிளம்புது. உச்சிப்புளி 8:54க்கு வந்து 8:55 கிளம்புது. மண்டபம் கேம்ப் 9:04க்கு வந்து 9:05 கிளம்புது. மண்டபம் கேம்ப்பு பார்த்தோமா, 9:04க்கு வந்து 9:05 கிளம்புது. அடுத்து மண்டபம் 9:14க்கு வந்து 9:12க்கு கிளம்பிடுது.
இது வந்து அந்த கடலுக்கு முன்னாடி வரைக்கும் மண்டபம். அந்த கடலில் போயிட்டு அடுத்த ஸ்டேஷன் பாம்பன் போயிட்டு பாம்பன் ஜங்ஷன் ஒன்று இருக்குது. அது 9:56க்கு வந்துட்டு 9:30 கிளம்புது. பாம்பன் கிளம்புனோன்னா ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரத்துக்கு 10:30க்கு போயிடுது. அப்போது பாம்பனுக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில மொத்தம் 11 கிலோமீட்டர். 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ராமேஸ்வரம் இருக்குது. அதனால் காலையில் ட்ரெயின் வந்து 6:45க்கு கிளம்பி மதுரையில் ராமேஸ்வரத்துக்கு 10:30க்கு போய்விடுகிறது. இதுதான் காலையில் போகக்கூடிய ட்ரெயினோட டைமிங். நண்பர்களே, கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கு, நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம channel Sitra railway YouTube channel subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.